தூக்கத்தை பத்தியா? மா பிரியா எங்க?
அவ இந்த வாச கூட்டிட்டு இருக்காப்பா.
நல்ல தூக்கம் போல மேடமு. வீட்டில் ஒரு வேலையும் பார்க்கறது இல்லையோ? கோச்சிட்டு போனது எனக்கு என்னன்னு வந்துச்சு. சரி வந்தா ஒழுங்கா இருக்கணும்ல, அதை விட்டுட்டு நல்ல தூக்கம் போல.
டேய் விட்றா, சண்டை கட்டிட்டு இருக்காத அவகிட்ட போய்.
ஆமாம், எனக்கு வேற வேலை இல்லை, நான் இதுக்கிட்ட சண்டை கட்டிட்டு இருக்கேன். அட நீ வேறமா போமா. ஏய் சுந்தரி.
டேய் சும்மானு இருறா, எதுக்குடா அவளை எழுப்புற? தூங்குனா தூங்கிட்டு போறா விடு. தூங்காம அவளை என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க சொல்றியா அவளை? தூங்குனா தூங்கிட்டு போறா விடு, எதுக்கு எழுப்புற?
மா பிரியா பாவம், எல்லா வேலையும் இழுத்து போட்டு என்னடா பண்ணுறது, நம்ம தலையெழுத்து இந்த வீட்டுக்கு வந்துட்டோன்னு அம்புட்டே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் இது ஒரு வேலை கூட பார்க்கக்கூடாதா? இல்லை பார்க்கக்கூடாதுன்னு இது இருக்கா? இல்லை இல்லை அப்படி பார்க்கலாம்ல வேலை. நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப பண்ணிட்டு இருக்கு. என்ன நினச்சிட்டு இருக்கு? ஒரு அளவு தாம்மா.
இங்க பாருப்பா, எப்பா நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அவ தூங்குனா தூங்கிட்டு போறா, அவ வாட்டுக்கு செவனேன்னு வீட்டில் இருந்தாலும் சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், அவ பார்த்துக்குவா. அவ வாட்டுக்கு அவ போக்கில் இருக்கட்டும்யா. சண்டை கட்டிக்கிட்டு எங்கே போக போறா? இவ யாரு? உன் அத்தை மக மாமா மக. அவளை சண்டை கட்டி அங்கே அனுப்புனாலும் நமக்கு நிம்மதியா என்ன? வேண்டா விடு. இப்போ வேலை பார்த்து தான் ஆகணும்னு அவசியம்லாம் ஒன்றும் இல்லை, இருந்துட்டு போறா போ. இப்போ என்ன, எப்பவும் அவள் அப்படித்தானே இருப்பா. இன்னைக்கு என்னமோ ரொம்ப வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர, போடா உன் பொழப்ப பார்த்துக்கிட்டு.
அப்பப்போ இவளெல்லாம் கொஞ்சம் இது பண்ணியிருக்கணும். விட்டது தப்பாக போச்சு. அப்படி விட்டோன்னே இப்போ மேடம்க்கு ரொம்ப சொகுசாக போச்சு. அதான் இனிமேல் அப்படி லூஸில் விடுறதெல்லாம் தப்புமா. அப்பப்போ ரெண்டு குடு கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும். நீ போ, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நின்னா உன்னை ஏதாவது சொல்லுவா, நீ போ.
என்னமோ பண்ணுங்கப்பா, நான் இந்த இடத்துல இல்லை, நான் போட்டு கொடுத்துட்டேன்னு என்னைய பிடிச்சடிப்பா. நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சு, நான் ஒரு உன் வழிக்கே வரல, நான் போறேன்.
உன்னை நான் போன்னு தான் சொல்கிறேன். ஏய் சுந்தரி எந்திரிடி. ஏய் ஏய் உன்னதான்.
தூங்கிட்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரியாது. தூங்கிட்டு இருந்தா உங்களெல்லாம் நான் வந்து இப்படித்தான் எழுப்புவேனா? எதுக்கு இப்போ உசுப்பி எழுப்புறியா? செவனேன்னு தானே தூங்கிட்டு இருக்கேன்.
என்ன தூங்கிட்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரியாது? பட்ட பகல்ல பத்து மணிக்கு தூங்கிட்டு இருக்க, நல்லா சீ திருப்பி காலை சாப்பாடு தின்னுப்புட்டு.
ஆ, வேற வேலை இல்லையா? சொல்லு, வேற வேலை இல்லையா? எனக்கு என்னன்னு தூங்கிட்டு இருக்கா? வெளியில் பார்க்குறேன், எங்கள் அம்மா ஒரு வேலை பார்க்குது, அந்த அத்தை ஒரு வேலை பார்க்குறாங்க, பிரியா ஒரு வேலை பார்க்குது. உனக்கு சொகுசா நல்ல ஜாலியாக சோபாவில் படுத்துட்டு ஒய்யாரமாக தூங்கிட்டு இருக்கா? ஏன் வேற வேலை எதுவுமே நீ பார்க்க மாட்டியா? எனக்கு ரெண்டு மூணு நாள் போட்ட ட்ரெஸ்ஸு அவுத்து போட்டது அப்படியே கிடக்கு துவைக்காம. அந்த வீட்டுக்குள்ளே அந்த பெட்டு பூரா துணிமணி கிடக்குது, தூசியும் துப்பட்டையுமா இருக்குது. அந்த வீடு க்ளீனே பண்ணலை, பெட்ரூமை அப்படியே கிடக்கு. நம்ம பெட்ரூமை நாம தானே க்ளீன் பண்ணணும். எங்கள் அம்மாவை உனக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும்? இந்த சைடு தான் க்ளீன் பண்ணும். அங்கே உள்ளே வந்தோமா பண்ணிகிட்ருக்கோம். ஏன் அந்த ரூமை கூட பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? இப்படி உன்னை சரிதான் சரிதான் போட்டு போட்டுன்னு விட விட உனக்கு ரொம்ப திமிரு அதிகமாயிடுச்சு இல்லை? ம், இனிமே அப்படிலாம் விட மாட்டேன், கவலையே படாத.
மூஞ்சி மொகரையும் பாரு, தூங்கிட்டு தானே இருந்தேன், இப்போ எங்கே போகுதுன்னு தெரியல. ஏ சுசிலா, நானும் மறிக்கொழுந்தும் கொஞ்சம் கடை வீதி வர போக வேண்டியது இருக்கு, பார்லர் போகணும். அதனால நானும் மறிக்கொழுந்து போயிட்டு வந்துடுறோம். ஏன்னா அவள் ஸ்கூட்டி ஓட்டுவா, இல்லைன்னா நான் ஆட்டோ பிடிச்சி போயிட்டு வர லேட் ஆகிடும். அவள் ஸ்கூட்டி ஓட்டுறதுனால நான் என் பொண்ணோட ஸ்கூட்டி எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம். நீ குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சிரு. ஏங்கா நேற்று ட்ரெஸ் எடுக்க போனீங்களே, எடுத்தீங்களா? ம், ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகலை. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு, நாளைக்கு தான் போகலான் இருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் போயிட்டு வந்துடுறோம். ஆ, சமையல் வேலை அவங்க தானே பார்ப்பாங்க எப்போவும். ஏன் ஒரு நாளைக்கு நீ சமைக்க மாட்டியாக்கும்? இங்கே பாருக்க மாலாக்கா, இது சமையல் வேலையை அவ பார்த்துக்கிறட்டும். ஏன்னா உங்க கூட நான் அங்கங்கே போவேன் வருவேன், மற்ற வேலையை கூட நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாரு, சமையல் வேலையை நீ பார்த்துக்க, என்ன நான் மற்ற வேலையை பார்த்துக்கிறேன். இன்னைக்கு மாற்றியாச்சு. ஆ, அதுவும் சரிதான். மறிக்குழந்தை சொல்கிற மாதிரி சமையல் வேலையை நீ பார்த்துக்கோ, மற்ற வேலையை அவ பார்த்துக்குவா. புரிஞ்சுதா? சரி சமையலை முடிச்சு வச்சிரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். சார் வந்துடுவாருடி, அதுக்குள்ளே முடிச்சு வச்சிடணும், அவர் சாப்பிட்றதுக்கு வந்துடுவார். ஆ சரிங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி ஓகே. வாடி மறிக்குழந்தை, டைம் ஆயிடுச்சு. ஆ சரிக்கா.
ஏய், நீ இன்னும் எந்திரிக்கலா? நான் எப்படி உட்கார வச்சுட்டு போனோம் அதே இடத்துல அரை மணி நேரமா உட்காந்துருக்க. ஏன் படுத்துறடி? எழுந்து ஏதாவது தான் வேலை பார்த்த என்ன? உனக்குன்னு தோணவே தோணாதா பார்க்கணுன்னு? உசுர வாங்கிட்டு இருக்கா.
பார்க்கணும்லாம் அவசியம் கிடையாது, நான் அப்படி தான் இருப்பேன். இந்த வீட்டில் எந்த ஒரு வேலையும் என்னால் பார்க்க முடியாது. ஓகேவா? கிளம்பி போயிட்டே இருங்க. முடியாதுன்னா முடியாது தான். அதை பாரு இதை பாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. நான் ஆக்சுவலாக எந்த வேலையும் பார்க்கவும் முடியாது. போகிறீங்களா கொஞ்சம்? உடனே நீ இந்த வீட்டில் இருக்காத, இந்த வீட்டை விட்டு நீ வெளில போ, எதுக்கு இந்த வீட்டில் இருக்க நீனு அப்படின்லாம் கேட்பீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் தான்.
அப்படிலாம் கேட்டால் மட்டும் இந்த சுந்தர் இந்த வீட்டை விட்டு போயிடுவா, ஹாப்பி தான் மட்டும் யாரும் நினச்சிட வேணாம். ஓகே, அப்படிலாம் ஈஸியாக நான் போயிட மாட்டேன். நான் எதுக்காக போகணும்? என்ன ரீசனுக்காக நான் போகணும்? போகணும்லாம் அவசியம் இல்லை. ஏன் இத்தனை பேர் வெட்டி தீனி தின்னுட்டு இருக்காங்களே, வேலையை பார்க்கட்டும். எனக்கு என்ன வந்துச்சு வேலை பார்க்கணுன்னு? நான் உங்கள் ஒய்ஃப் தானே, பார்க்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
ஏய், நீ பார்க்கணுமா வேண்டாமான்னு நான் முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு அது என்ன பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்கிற? ஆ,
நான் பார்க்க முடியாது. முடியாதுன்னா முடியாது. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். என்ன கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவீங்களா? வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். என்னால் முடியாதுங்க, போயிட்டே இருங்க. அதுக்கு மேலே என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க.
உனக்கெல்லாம் அறிவே இருக்காது. இவ்வளோ திட்டுறனே, காரி மூஞ்சில துப்பாத குறையா பேசுறனே, அப்பமும் கொஞ்சம் கூட அறிவு இல்லை. எனக்கு என்னன்னு பேசுற? சீ, இவ்வளோ மோசமா இருப்பியா நீனு?
இங்கே பாருங்க, நான் எப்போ நினைக்கிறேனோ நான் சாப்பிடுவேன், நான் எப்போ நினைக்கிறேனோ நான் தூங்குவேன். நான் இப்படி தான். நீங்கள் அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு கொஸ்டின் கேட்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது, சரியா? என்னோட இஷ்டம்தான், என்னோட விருப்பம்தான். போதுமா? ஆன்சர் பண்ணியாச்சா? போயிட்டே இருக்கலாம்.
அடி பாவி, எக்கேடோ கெட்டு அழிஞ்சிட்டு போ. எனக்கு என்ன வந்துச்சு? உன்கிட்ட இனி பேசுற நான் மட்டும் பாரு.
போங்க. யார் வேணான்னா வந்துட்டாரு, தூங்காத கொள்ளாத சாப்பிடாத வைக்காதன்ட்டு. இவர் இஷ்டமோ என் இஷ்டம். இந்த வீட்டில் நான் எப்படி இருக்கணும், எப்போ தூங்கணும், எப்போ எழுந்திருக்கணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும்னு என் இஷ்டம், நான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு அப்படி இரு இப்படி இருன்னுலாம் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ஏங்க முதவே வந்தாச்சு?
ஆ ஆமா, எங்க போயிட்டு வர மாலா?
நானும் மறிக்கொழுந்து பார்லர் போனோங்க. ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி டல்லாக அந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது. சரி அதான் போயிட்டு ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தோம். நே வந்துட்டீங்களா? இப்போ தான் வந்தீங்களாங்க?
இப்பதான் வந்தேன்.
சாப்பிட்டாச்சா?
இல்ல, இந்த சுசீலாவை சாப்பாடு போட சொல்லியிருக்கேன், போயிருக்கு.
ஓ அப்படியா?
ஆமா, உனக்கே எடுத்துட்டு வர சொல்லவா?
இல்லைங்க, இப்போ வார வழியில ஜூஸ் குடித்தோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ஏண்டி இங்கே நிற்கிற? போ, பாத்திரம் இருந்தா விளக்கு. ஆ சரிக்கா. வந்துட்டீங்களாக்கா? ஆ ஆமாம், பாத்திரம்லாம் சேர்ந்துருச்சா? அக்கா ஒரு நிமிஷம் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆ அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு போய் வைக்கணும். வாஷிங் மிஷினில் லோட் போட்டு வந்தேன், ஆஃப் பண்ணிட்டு மட்டும் வந்துடுறேன். ஆ சரி.
என் வேலைக்கு ஆப்பு வைக்க இங்கே வந்திருக்கியா? போடின்னு சொன்னாலும் போகிறதுக்கு இடம் இல்லையா? உன்னை எப்படிலாம் போக வைக்கிறேன்னு மட்டும் பாருடி. என்ன பண்ணலாம்? சாப்பாடுல உப்பள்ளி போடலாம். ஐயா பார்த்துட்டு ரெண்டு கூடு கொடுத்தா இவ சரிப்பட்டு வருவா. சரி சரி. ஆ அக்கா, ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயோ டக்குன்னு போட்டுருவோம். தேங்க்ஸுக்கா. சரி கொண்டு போய் வச்சுட்டு வர. ஆ ஆ, போ. அடடே, கேரட் பொரியலா? கீரை பொரியல் வச்சிருக்கா. ம், சாப்பாடு செம்மையாக இருக்கும் போல. அக்கா கொஞ்ச நேரத்தில் தெரியும் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. ஆ நல்லா சமைச்சிருக்கேன்க்கா. சாம்பார் நான் சூப்பராகவே வைப்பேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. உங்களுக்கும் பிளேட்டில் போட்டு வரவா? இல்லை நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
யார் இது குழம்பு வச்சது? சுசீலா நீயா?
ஆமாண்ணே, நான் தான் இன்னைக்கு சமையல் பண்ணேன். அக்காவும் மறிக்கொழுந்தும் வெளியில் போயிட்டாங்க. நான் தான் சமையல் பண்ணேனே.
ஓ, என்ன இது சுசீலா, உப்பு அள்ளி கொட்டி வச்சிருக்க சாம்பார்ல, கீரையிலையும் உப்பு. ஷப்பா, வாயில வைக்கவே முடியல. உரப்பா இருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம். இப்படி உப்பா இருக்கத எப்படி சாப்பிடுவ? வைக்கவே முடியல வாயில. நீயே சாப்பிட்டு பாரேன். என்ன சுசீலா, வீட்டில் தான் நீட்டாக இருக்கும் சாப்பாடு, நீ பண்றது நல்லா இருக்கேன்னு சொல்லி வந்தேன் நான். லாஸ்ட்ல இப்படி சொதப்பி வச்சிருக்கியே.
ஏண்டி அப்படி என்ன கவனத்தோட நீ உப்பு அள்ளி கொட்டி வச்சிருக்க? சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க மாட்டியா? யார் மனசை சாப்பிட்றது? நானும் வீட்டில் சாப்பிட்டுக்கலான்னு ஹோட்டலில் கூட மறிக்கொழுந்து நானும் சாப்பிட்ருப்போம். சரி ஓகே அப்படின்னு நினச்சி வீட்டுக்கு வந்தா இப்படியா? பாவம் அந்த மனுஷன் டியூட்டியிலேருந்து சாப்பிட வந்திருக்காரு.
மாலா, இதை எடுத்து அங்கிட்டு கொட்டு. யாருமே சாப்பிட முடியாது போல. நாய்க்கு போட்டால் கூட நாய் தொட்டு கூட பார்க்காது, மோந்து கூட பார்க்காது. அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. ஏதோ மிளகாத்தூளும் உரப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன் தான் அப்படி இருக்கோ தெரில. தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாத. ஏன் சுசிலா? ஷோ, நல்லா தானே குக் பண்ணுவ, இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு?
அண்ணே நிஜமாவே நான் நல்லா பண்ணணும்னு சூப்பராக பண்ணேனே. எந்த மிஸ்டேக் ஆச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் நான் டேஸ்ட்டாக பண்ணணும்னு தான் பண்ணேன். சத்தியமாக மிஸ்டேக் ஆனது எப்படி என்னன்னு தெரியல. நான் டேஸ்ட் பக்கம் கூட உப்பு உரப்பு எல்லாமே ஈக்குவலாக கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி கூட வந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே.
எப்படின்னா நீ தான் போட்டிருப்ப, நீ தான் போட்டு மறந்துட்டு சொல்லிட்டு இருக்க. ஏதாவது திங்க் பண்ணிட்டே இருக்கியா உன் ஹஸ்பண்ட் பற்றி? சமைக்கும் போதெல்லாம் அப்படி பண்ணாதம்மா. நாங்கள் சாப்பிட்றதா வேண்டாமா, உழைக்கிறது இந்த சாப்பாட்டுக்காக தான். இந்த மாதிரி அலங்கோலப்படுத்தினா மனசை சாப்பிட முடியாது.
என்ன நம்ம சமைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒன்று லேசாக கூட போனாலும் மா காட்டு கத்த கத்துவாப்ல. இன்னைக்கு அமைதியாக இருக்காரு. ம் இவளை பார்த்ததுமா? அண்ணா, எப்படி மிஸ்டேக் ஆச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியலண்ணே. இனிமே எந்த தப்பும் நடக்காதபடி கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேண்ணே.
தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி உப்பு உரப்பெல்லாம் அள்ளி போட்டுறாதம்மா, சாப்பிட ஆகாது. சரி, நான் ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறேன். மாலா, இதை எடுத்து வை. சுசீலா, இதை எடுத்து வச்சிருமா.
ஏண்டி அப்படி என்னடி கவனத்தோட நீ சமைக்கிற? ஏதோ என் புருஷன் மூடு கொஞ்சம் இதாக இருந்திருக்காரு. இதே வேற டென்ஷனில் இருந்திருந்தாரு நீ தொலைஞ்சிருப்ப. கேட்டு பாரு மாதிரி குழந்துக்கிட்ட அவரை பற்றி. இனிமே இப்படி நடக்காதுங்கக்கா.